Hi friends, T N S T C call letter வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்காக வந்து ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. அதுக்கான அப்டேட் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நிறைய மாவட்டத்துக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சேலம் மாவட்டத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா இருபது மார்க் எடுத்தவங்களுக்குலாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான கட் ஆஃப் வந்து நம்ம ஆல்ரெடி நேற்று வீடியோவில் வந்து போட்டிருக்கோம். திருநெல்வேலி மாவட்டத்துக்கு எவ்வளோ வரும், ஸோ டிஸ்ட்ரிக்ட்ஸ் வைஸ் நம்ம கணிக்கிற மாதிரியான கட் ஆஃப் தான் வந்துட்டு ரிசல்ட் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூர் மாவட்டத்துக்குமே நேர்காணல் தேர்வுக்கான அழைப்பு கடிதம் வந்து வந்திருக்கு. அந்த அழைப்பு கடிதத்துல என்னெல்லாம் இருக்கு, எப்போ வந்து இன்டர்வியூ கால் லெட்டர் வந்திருக்கு அப்படின்ற கம்ப்ளீட் டீடைல்ஸை இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் அப்டேட்ஸ்க்கான கம்ப்ளீட் டீடைல்ஸ் நம்ம வீடியோல போஸ்ட் பண்ணிட்டே இருப்போம். நீங்க வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம்ல ஜாயின் பண்ணலன்னா அதுலயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ டேரக்டா நம்ம இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு திருப்பூர் மாவட்டத்துக்கு கால் லெட்டர் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. எப்போ வந்து கொடுத்துருக்காங்கன்னா செப்டம்பர் எட்டாம் தேதி அன்னைக்கு கால் லெட்டர் ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் என்னைக்கு இவங்களுக்கு நேர்காணலுக்கு வரணும் அப்படின்ற டேட்டுமே இதில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த லெட்டரில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத இதில் நம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, திருப்பூர் மா மண்டலத்தில் வந்து தினக்கூலி ஓட்டுநர் உடன் நடத்துனர் பணியர்களுக்கு இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நடந்த எழுத்து தேர்வில் பங்கேற்றுள்ள எல்லாருக்குமே அதுக்கு தொடர்ச்சியாக அடுத்த தேர்வுக்கான நிவிர் வந்து அழைக்கப்பட்டிருக்கு. ஸோ டேட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேதி அன்று காலை எட்டு முப்பது மணிக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் ஓட்டுநருடன் நடத்துனர் நடைமுறை தேர்வுக்கு தாங்கள் கீழே குறிப்பிட்டுள்ள ஆவணங்களுடன் கீழ் குறித்துள்ள முகவரியில் சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் முன்பு நேரில் ஆஜராகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸோ இப்படி தான் வந்துட்டு இன்டர்வியூ கால் லெட்டர் ரிலீஸ் ஆன எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி தான் கால் லெட்டரில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் எப்போ வந்து இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணணும் அதுக்கான டேட் வந்து கொடுத்துருப்பாங்க. இவங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏழாம் தேதி, இந்த மாதம் ஏழாம் தேதி, அதாவது அக்டோபர் அப்கமிங் மந்த்து ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு வந்த நாள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் எட்டாம் தேதி வந்திருக்கு. சரி, இவங்க எவ்வளோ மார்க் எடுத்து செலக்ட் ஆயிருக்காங்க, கட் ஆஃப்லாம் எவ்வளோ எடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். இது வந்து என்ன மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்துக்கானது. ஸோ திருப்பூர் மாவட்டம் இதிலே வந்து கொடுத்துருக்காங்க. திருப்பூர் மண்டலம்ல பவானி சாகர் அப்படின்ற ஏரியாவுக்கு தான் இது வந்து வந்திருக்கு. ஸோ இணையதளம் மூலம் தாங்கள் இப்பணிக்கு விண்ணப்பத்திருந்தால் தங்களுடைய இணைய வழி விண்ணப்பத்தை எடுத்துக்கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதுதான் மூணாவது பாயிண்டா கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு பாயிண்டா வந்து இந்த லெட்டர்ல வந்து கிளியரா வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
முக்கியமானது நம்ம வந்து பார்க்க போகிறோம் என்னன்னா தகுதிகள். இந்த தகுதிகள் இருக்கிறவங்க மட்டும்தான் நம்ம அட்டன் பண்ண முடியும். இதில் எவ்வளோ ஏஜ் இருக்கணும், கம்யூனிட்டி பேஸ்டு எவ்வளோ இருக்கணும், உங்களோட ஓட்டுநருக்கான சர்டிஃபிகேட்ஸ் என்னெல்லாம் இருக்கணும். ஸோ இது மாதிரி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை வந்து நம்ம ஒவ்வொன்றா வந்து பார்க்கலாம். ஸோ முதல் தகுதி என்ன சொல்கிறாங்கன்னா, குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு வந்து தேர்ச்சி அல்லது அதற்கான தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ அதற்கு ஈக்குவலாக வந்து நீங்கள் வந்து பண்ணியிருக்கணும், இல்லைன்னா டென்த்து வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்துருக்கிற தகுதி. ரெண்டாவது உங்களோட ஹைட் அண்ட் வெயிட் எவ்வளோ இருக்கணுன்றத சொல்லியிருக்காங்க. நூற்றி அறுபது சென்டிமீட்டர் உயரம் வந்து நீங்கள் இருக்கணும், ஃபிஃப்டி கேஜி வெயிட் வந்து இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் உங்களை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ கனரா வாகன ஓட்டுநர் உரிமம். ஸோ இதில் சர்டிஃபிகேட்ஸ் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் பார்க்கலாம். குறைந்தபட்சமாக இருபத்தி நாலு வயது நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், டுவெண்ட்டி ஃபோர் வந்து முடிஞ்சிருக்கணும். ஸோ அதிகபட்ச வயசு வந்து கேட்டகரி வைஸாக வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் இதில் S C, S C A, S T, B C, B C M and M B C கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதே நீங்கள் ஓசி கேட்டகரியிலனா நாற்பது வயசுக்குள்ளே இருந்தால் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இராணுவத்தில் ஓசி பிரிவினருக்கு வந்து வயது வந்து ஐம்பது வயது வரை கொடுத்துருந்தாங்க. மற்றும் S C, S C A, B C, S C, S C A, S T, B C, B C M and M B C வகுப்பினருக்கு ஐம்பத்தைந்து வயதிற்குள்ள இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ கனரா வாகன ஓட்டுநர் உரிமம், அதாவது heavy transport vehicle driving licence வந்து உங்களுக்கு இருக்கணும். பதினெட்டு மாதம் வந்து உங்களுக்கு முன் அனுபவம் பெற்று இருக்க வேண்டும். மேலும் முன் அனுபவத்தோட அசல் சான்றிதழ் வந்து நீங்கள் சப்மிட் பண்ண வேண்டும். இதில் நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து சொல்லியிருக்கோம். டிரான்ஸ்போர்ட் இதுக்கு முக்கியமானது என்னன்னா heavy transport vehicle driving licence, இது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கணும். ஹைட் அண்ட் வெயிட் செக் பண்ணுவாங்க. நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். இதுதான் மெயினாக அவங்க வந்து சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த லைசன்ஸ் எடுத்து பதினெட்டு மாதம் உங்களுக்கு வந்துட்டு முன்னா வந்து அனுபவம் இருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸையுமே நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சாலை போக்குவரத்து நிறுவனத்தின் மூலம் பயிற்சி பெற்று அந்த நம்ம அந்த டிரான்ஸ்போர்ட் இருக்கு இல்லையா, அந்த ஹெவி டிரைவிங் லைசன்ஸ் அதோட உரிமமும் பெற்ற நபர்களுக்கு குறைந்தபட்ச வயது இருபத்தி நாலு என்பதில் விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஏஜ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கணும். இந்த டிரைவிங் லைசன்ஸ் நீங்கள் வந்து வச் அதோட சேர்த்து வச்சிருக்கணும். அது போக உங்களுக்கு சாலை போக்குவரத்து நிறுவனத்தில் மூலம் நீங்கள் வந்து பயிற்சியும் ட்ரைனிங்கும் நீங்கள் வந்து எடுத்திருக்கணும்.
இப்போ வந்து நீங்கள் வந்து செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களோட சான்றிதழ் வந்து சரி பார்ப்பாங்க. ஸோ சரி பார்க்கிறப்போ உங்களுக்கு என்னெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு தேர்ச்சி, அதாவது டென்த்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்கல்ல, அந்த பாஸ் சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து எடுத்துருக்கணும். டிசி வந்து எடுத்துட்டு போகணும். ஆதார் கார்டோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸும் நீங்கள் எடுத்துட்டு போகணும். தென் அந்த ஹெவி லைசன்ஸ் ஓட்டுநர் இருக்குல்ல, அதுக்கான பேட்ச், அதுக்கான ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ், அது வந்து twenty four twenty twenty five April இருபதாம் தேதிக்கு முன்னாக எடுக்கப்பட்டிருக்கணும். அதோட பேட்சும் நீங்கள் வந்து கொண்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் வேலிட் எஃப்ஏசி, அதாவது first aid certificate as per government வந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஸோ அதோட சர்டிஃபிகேட்ஸையுமே நீங்கள் எடுத்துட்டு போகணும். தென் ஐஆர்டி நிறுவனத்தின் மூலம் பயிற்சி பெற்றிருந்தால் அதோட சர்டிஃபிகேட்ஸையுமே நீங்கள் எடுத்துட்டு போகணும். மாவட்ட தலைமையாக அரசு மருத்துவமனையில் உதவி சிவில் மருத்துவ அலுவலரின், that is assistant civil surgeon நீங்க இருந்தீங்கன்னா அதுல என்னெல்லாம் இருக்கும்னா, மருத்துவரால் வழங்கப்பட்டுள்ள உடல் தகுதி சான்று, physical fitness certificate, vision certificate, hearing test, மூணு சர்டிஃபிகேட்ஸையுமே நீங்க எடுத்துட்டு போகணும். நீங்க விஷன் உங்க பார்வைக்கு வந்து கண் மருத்துவர்கிட்ட வந்து போய் ஒரு சர்டிஃபிகேட் எடுத்து வச்சுக்கணும். ஃபிட்னஸ் டெஸ்ட்டுக்கு மருத்துவரால் வந்து வழங்கப்பட்ட உடல் தகுதி சான்றிதழ் எடுத்து வச்சுக்கணும். ஹியரிங் டெஸ்ட்டுக்கு மருத்துவரால் வழங்கப்பட்ட காது கேட்கும் திறன் பரிசோதனை சான்றிதழ், இது மூணோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸையும் நீங்க எடுத்து வச்சுக்கணும். ஸோ அது மட்டும் கிடையாது, நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து டாக்டர்ஸ் கிட்ட இருந்து வாங்குறப்போ உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அதில் நீங்கள் வந்து ஒட்டியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஒரு முத்திரை சீல் மாதிரி கவர்மெண்ட் சைட்ல இருந்து, லைக் டாக்டர் சைட்ல இருந்து உங்களுக்கு ஒரு சீல் மாதிரி அந்த சான்றிதழில் அட்டாச் பண்ணியிருக்கணும். ஸோ மேற்படி கொடுக்கப்பட்ட அனைத்து சான்று நகல்களையும் நீங்கள் அட்டஸ்டட் காப்பியோட நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். ஸோ வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் பரிந்துரை செய்யப்பட்டவர்கள் இருப்பின் வேலைவாய்ப்பு அலுவலக பதிவின் புதுப்பித்தது, ரினிவல் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் நீங்கள் வந்து புதுப்பிச்சிருக்கணும். உங்கள் எம்ப்ளாய்மெண்ட் இதை நீங்கள் வந்து ரினிவல் பண்ணியிருக்கணும். நேம் பேட்ச் வந்து நீங்கள் வந்து கொண்டு வரணும். ஸோ கலர் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வர வேணும். மேலே குறிப்பிட்டுள்ள அடிப்படை தகுதிகள் இல்லாதவர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு ஆஜராக தேவையில்லை. சான்றிதழ் சரிபார்க்கும் போது தகுதியின்மை குறித்து விவரங்கள் தெரிய வரும் பட்சத்தில் நீவிர் அடுத்த கட்ட தேர்வில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட மாட்டீர். ஸோ இதுதான் முக்கியமானது. ஸோ நீங்கள் வந்து இதை கொடுத்துருக்கோம் இல்லையா, இப்போ நம்ம சொன்ன எல்லாத்தோட சர்டிஃபிகேட்ஸ் உங்ககிட்ட கரெக்டாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த கால் லெட்டர் எடுத்துகிட்டு போகணும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து போகக்கூடாது. இல்லை அவங்களே வந்து கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட் எக்ஸாம்லேயுமே உங்களை எழுத வந்து அலோ பண்ண மாட்டாங்க. ஸோ மேலும் மேற்படி சான்றிதழ் சரிபார்ப்பு ஓட்டுநர் உடன் நடத்துனர் நடைமுறை தேர்வு மற்றும் நேர்காணல் நீர் கலந்து கொள்வதில் தங்களுக்கு பணி வழங்குவதற்கான எவ்வித உத்தரவாதமும் அளிக்கப்பட மாட்டாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து கன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்கல. நீங்கள் வந்து கால் லெட்டர் வந்து உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னாலே நீங்கள் வந்து கண்டிப்பாக இதில் செலக்ட் ஆயிருவீங்க. அந்த மாதிரி எந்த ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு இதுவுமே அவங்க வந்து கொடுக்கல. நீங்க வரணும், அதுக்கப்புறம் அவங்க சொல்லுவாங்க இது கால் லெட்டர் வந்தவங்க எல்லாருமே செலெக்ஷன் ஆயிருக்கும் அப்படின்ற கிடையாது அப்படின்றத சொல்றாங்க. ஸோ இது தொடர்பாக உங்களுக்கு வந்து எவ்விதமான படிகளும் வழங்கப்பட மாட்டாது. ஸோ அதையுமே சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து கம்ப்ளீட்டான டீட்டெயில்ஸு. ஸோ மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சேலமில் இருபது மார்க் எடுத்தவங்களுக்கு வந்திருக்கு. மதுரை மாவட்டத்தில் இருபத்தெட்டு மார்க் வந்து எடுத்திருக்கவங்களுக்கு செலக்ட் ஆயிருக்காங்க. அது போக சில மாவட்டத்துக்கு, வேலூர் மாவட்டத்துக்கு, திருநெல்வேலி மாவட்டத்துக்கெல்லாம் கால் லெட்டர் வந்து வந்திருக்கதா சொல்கிறாங்க. அது மாதிரி சில பேருக்கு முப்பது மார்க் இருபத்தெட்டு மார்க் எடுத்தவங்களுக்கு வந்திருக்கு. சில மாவட்டத்தில் அதே இதில் இருபத்தாறு மார்க் மார்க் எடுத்தவங்களுக்கு வரல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி வேகன்சிஸ் அண்ட் டிஸ்ட்ரிக்ஸ் வைஸ் வந்து கட் ஆஃப் உங்கள் கம்யூனிட்டி பேஸ் பண்ணி மாறும். ஆல்ரெடி நம்ம கட் ஆஃப் வீடியோ டீட்டெயில்டாக போட்டிருக்கோம், அதையும் செக் பண்ணி பாருங்க. இப்போ உங்களோட மாவட்டம் என்ன, நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் ரிசல்ட் வந்துருச்சு, கால் லெட்டர் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு, அதையுமே நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. உங்களோட கால் லெட்டரையுமே நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்க்கு சென்ட் பண்ணி வைங்க. அது மற்ற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப் தேடிட்டு இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க.